வணக்கம். ஐந்து சின்னத்தை தேர்வு செய்த தமிழக வெற்றிக் கழகம். இளைஞர் மற்றும் பெண்களுக்கு பிடிக்கும் வகையில் சின்னம் இருக்க வேண்டும் என அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகம் இந்த தேர்தலில் தனித்து போட்டி என அறிவித்து தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குவோம், விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என பொதுக்குழுவின் மூலம் அறிவித்து தொடர்ந்து தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டு வந்தார்கள். கரூர் பெருந்துயர சம்பவத்தால் அவர்களது தேர்தல் பரப்புரை தடைபட்டுள்ளது. அதே சமயத்தில் அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் தங்களது கூட்டணிக்குள் விஜயை கொண்டு வர தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் விஜய் அவர்கள் தனித்து போட்டி, நானே முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் உறுதியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. வரும் காலம்தான் இதற்கு பதிலளிக்க வேண்டும். மேலும் ஒரு கட்சி பத்திற்கும் அதிகமான தொகுதிகளில் போட்டியிடும் பொழுது ஒரே சின்னத்தை பெற வேண்டும் என்றால் தேர்தலுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பாக தங்களது சின்னத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் தேர்தல் ஆணையத்திடம். அதன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பல சின்னங்கள் அளிக்கப்பட்டிருந்ததாகவும் அதில் ஆட்டோ, கிரிக்கெட் பேட், விசில், தொப்பி, உலக உருண்டை, அகல் விளக்கு போன்ற சின்னங்கள் இறுதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதில் ஏதாவது ஒரு சின்னம்தான் இறுதி செய்யப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம், திமுகவிற்கு உதயசூரியன், காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்னம், பாஜகவிற்கு தாமரை என அசைக்க முடியாத மக்கள் மனதில் நிலை நின்று பேசக்கூடிய அளவில் இந்த சின்னங்கள் இன்றளவும் இருந்து வருகிறது. யார் வேட்பாளராக போட்டியிட்டாலும் சின்னத்திற்காக வாக்களிக்கக்கூடிய மக்கள் இன்றளவும் தமிழகத்தில் இருந்து வருகிறார்கள். இதுபோன்று ஒரு வலிமையான சின்னத்தை உருவாக்கிவிட வேண்டும் என விஜய் அனைவருக்கும் பரிச்சயமான, அனைவருக்கும் தெரியக்கூடிய, எளிய மக்களின் மனதிலும் பதியக்கூடிய ஒரு சின்னம் தேவை என இந்த சின்னத்தை தேர்வு செய்து வைத்திருப்பதாகவும் இதில் ஏதாவது ஒரு சின்னத்தை தான் அவர் தேர்வு செய்ய உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் தங்களது தேர்தல் பரப்புரையை அப்படியே நிறுத்தி வைத்துள்ளார்கள். காரணம், கரூர் பெருந்துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை இன்றளவும் நேரில் சந்திக்க முடியவில்லை, காவல்துறை அதற்கான அனுமதியை வழங்கவில்லை என அவர்கள் தரப்பில் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் தீபாவளிக்கு முந்தின நாள் அவர்கள் அறிவித்திருந்த இருபது லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை இறந்து போனவர்களின் குடும்பங்களில் உள்ளவர்களின் வங்கி கணக்கில் செலுத்திவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் மிக விரைவில் இவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் அளிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இனி வரும் காலங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சாரம் மாற்று வழியில் செல்ல திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது சாலை மார்க்கமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டால் மக்கள் கூட்டம் அதிகமாகிறது, இதனால் தேவையில்லாத அசம்பாவித சம்பவங்களும் ஏற்பட்டு விடுகிறது. அவற்றை குறைக்க வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா எப்படி ஹெலிகாப்டர் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய புறநகர் பகுதிகளில் பெரிய மேடையை அமைத்து மக்களிடம் பிரச்சாரத்தை மேற்கொண்டாரோ அதே வழியில் விஜயும் பிரச்சாரத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்காக நான்கு ஹெலிகாப்டர்கள் புக் செய்யப்பட்டுள்ளதாகவும் இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய புறநகர் பகுதியில் இந்த பிரச்சார கூட்டம் நடைபெறும் என்றும், இந்த பிரச்சார கூட்டம் நடைபெறக்கூடிய இடங்களில் மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டு உள்ளது. மேலும் ஹெலிகாப்டரின் மூலமாக பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் பொழுது நேரத்தை மிச்சப்படுத்தலாம், சாலையில் மற்றும் பொதுமக்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்தாத வண்ணம் டிராபிக்கை ஏற்படுத்தாமல் கூட்டத்தை சிறப்பாக நடத்தி முடிக்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை என்றாலும் உடனடியாக அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லலாம் என்பதனால்தான் இந்த திட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் சமயத்தில் வேண்டுமென்றால் மற்றவர்கள் போன்று வேனில் சென்று பிரச்சாரம் செய்யலாம். தற்பொழுதைய காலகட்டத்தில் நாம் மாவட்டங்களினுடைய புறநகர் பகுதியில் பிரச்சாரத்தை மேற்கொண்டால் போதும் என்ற மனநிலையில் விஜய் இருப்பதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் விஜயின் அடுத்த கட்ட பிரச்சாரம் தொடங்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.